ஹாய் காய்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது முதல்வர் ஸ்டாலினை விமர்சித்து இபிஎஸ் வந்து பேசியிருக்காங்க. ஸோ என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, இப்போது நோட்டீஸ் எடுத்துக்கிட்டு வீடு வீடாக வாராங்க, குறை இருந்தால் சொல்லுங்க அப்படின்ட்டு. அப்போது 4.5 வருஷமாக நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்காங்க. அது மட்டும் இல்லாமல் மக்களே உஷாராக இருங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாங்க. ஸோ அவங்க எடப்பாடி பழனிசாமி என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம்.
இப்ப பாத்தீங்கன்னா ஸ்டாலின் புதுசா கண்டுபிடிச்சிட்டார். 4.5 வருஷம் முடிஞ்சுது, நான் 6 மாசம் தான் பாக்கி. இது மாதிரி நோட்டீஸ் எடுத்துக்கிட்டு வீடு வீடா வருவாங்க, அதிகாரிகள் வருவாங்க. இதுல வந்து எல்லாம் பல திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் சொல்லுங்க, உடனடியா தீர்த்துடணும். அப்ப 4.5 வருஷம் என்ன பண்ண, ஏன் இந்த பிரச்சனை எல்லாம் தீர்க்கல? மக்கள் கேட்கிறாங்க. மக்களை ஏமாந்துறாதீங்க. இப்படித்தான் எதிர்கட்சியா இருக்கும்போது ஊர் ஊரா போய் ஒரு திட்டு கண்டா பெட்ஷீட்டை போட்டு அமர்ந்துக்கிட்டு உங்களுக்கு என்ன குறை, அந்த குறைய கடிதமா எழுதி பெட்டியில போடுங்க. பெட்டியை பூட்டு பூட்டி சேல் வச்சு பத்திரமா வீட்டுக்கிட்டு போய் அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த உடனே பெட்டி பூட்டை உடைச்சு, பூட்டை திறந்து உடைச்சில பூட்டை திறந்து சீலை உடைச்சு அந்த பெட்டிஷனை எடுத்து படிச்சு பார்த்து தீர்வு காணணும். அப்ப எதுக்கு இந்த நோட்டீஸ்? எதுக்கு இந்த நோட்டீஸ்? மக்களை ஏமாற்றுகின்ற தில்லுமுள்ளு எதுக்கு? மக்கள் ஏமாற வேண்டாம். ஏன்னா 4.5 வருஷத்துல ஏன் இந்த பிரச்சனை எல்லாம் தீர்க்கல? இன்னும் 6 மாசத்துல தேர்தல் இருக்குது. அதனால வேற வழி இல்ல, மக்களை போய் சந்திச்சு எப்படியாவது மன்றாடி வாக்குகளை பெற வேண்டும் என்று கொல்லைப்புறத்தின் வழியாக இந்த நோட்டீஸ் எடுத்துக்கிட்டு வீடு வீடா வருவாங்க. மக்கள் விழிப்போடு இருங்க. அதுவும் தொலைபேசி எல்லாம் கேட்பாங்க, தொலைபேசி என்ன கொடுத்துட்டீங்களா போன் பண்ணுவாங்க. நீ வெளியூர் இருக்குன்னு சொன்னா வீடு வந்து தூக்கிட்டு போயிடுவாங்க பொருளை. அது போச்சு. உஷாரா இருங்க.